வணக்கம் நண்பர்களே. இந்திய விடுதலை போராட்டத்தில் பலர் தங்கள் உயிரையும் உறவையும் வாழ்க்கையையும் தியாகம் செய்துள்ளனர். ஆனால் அவர்களில் சிலரின் பெயர்கள் வரலாற்றில் பெரிதாக பேசப்படுவதில்லை. இன்றைய காணொளியில் நாம் அறிந்து கொள்ளப்போகும் தலைவர் ஒருவர், அவர்கள் பெயர் அஞ்சலையம்மாள். யார் இந்த அஞ்சலையம்மாள்? அஞ்சலையம்மாள் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரத்தமிழச்சி. அவர் சாதாரண பெண் அல்ல. சுதந்திரம் என்பது ஆண்கள் மட்டும்தான் பேசும் விஷயம் என்று நினைக்கப்பட்ட காலத்தில் அவசரமாக எழுந்து களத்தில் குதித்தார். அவள் வாழ்ந்த காலம் பெண்களுக்கு கல்வியும் அரசியல் உரிமையும் புறக்கணிக்கப்பட்ட காலம். ஆனால் அஞ்சலையம்மாளுக்கு அது தடையாக இருக்கவில்லை. அது அவர் போராளியாக மாறக் காரணம் ஆனது. அஞ்சலையம்மாள் ஒரு பாரம்பரிய தமிழ் குடும்பத்தில் பிறந்தவர். திருமணமாகி குழந்தைகள் இருந்தபோதும் அவர் வாழ்க்கையை நாட்டு விடுதலைக்காக அர்ப்பணித்தார். அவள் வாழ்ந்த பகுதியில் மக்களுக்கு காந்தியடிகளின் எண்ணங்கள் பரவத் தொடங்கியபோது அவர் அந்த வார்த்தைகளை உயிராக எடுத்துக்கொண்டார். உப்பு சத்தியாகிரகத்தில் அஞ்சலையம்மாள். 1930களில் காந்தியடிகள் சால்ட் சத்தியாகிரகா என்ற உப்பு போராட்டத்தை அறிவித்தபோது அதில் முதல் பெண்கள் குழுக்களில் ஒருவர் அஞ்சலையம்மாள். அவள் திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் போன்ற நகரங்களில் பெண்களை ஒருங்கிணைத்தார். பயமின்றி சாலைகளில் முழக்கம் எழுப்பினார். சுதந்திரம் எங்களுக்கும் வேண்டும். அவள் பிரித்தானிய காவலர்களால் பலமுறை கைது செய்யப்பட்டார். அவளை சிறையில் அடைத்தும் அவளின் சத்தம் நின்றுவிடவில்லை. அது இன்னும் பல பெண்கள் களத்தில் இறங்க உதவியது. மகாத்மா காந்தி அவர்களே அஞ்சலையம்மாளை தமிழ்நாட்டின் JoanOfArcOfTamilNadu என புகழ்ந்தார். அது வெறும் பாராட்டு அல்ல. அது அவளின் வீரத்தின் அங்கீகாரம். அவர் சுதந்திர இந்தியாவுக்காக செய்த தியாகம், வீரமாகிய விடாமுயற்சி அனைத்தும் அதன் சாட்சி. அஞ்சலையம்மாளின் தியாகம். அஞ்சலையம்மாள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தபோது அவள் தன் உறுதியை இழக்கவில்லை. மாறாக அவள் எழுதிய கடிதங்கள், உரைகள் மற்றும் அவளின் செயல்கள் புது தலைமுறைகளுக்கு ஒளியாக இருந்தன. அவள் மட்டுமல்ல, அவர் வழிகாட்டிய பெண்கள் பலரும் பின்னாளில் சமூக போராட்டங்களிலும் கல்வி உரிமை இயக்கங்களிலும் முக்கிய பங்காற்றினர். அஞ்சலையம்மாளின் மறைவுக்குப் பிறகும் அவளின் பங்களிப்பை மறக்க முடியவில்லை. இந்திய அரசு மற்றும் தமிழக அரசு பல்வேறு விதங்களில் அவரை கௌரவித்தது. அவரின் பெயரில் பள்ளிகள், நினைவிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவர் மீது நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. ஆனால் இன்னும் பலருக்கே அவரது வாழ்க்கை பற்றிய விழிப்புணர்வு இல்லை என்பது வருத்தமான விஷயம்.
அஞ்சலையம்மாள் தியாகத்தின் உருவம். அஞ்சலையம்மாள் ஒரு பெண், ஒரு தாய், ஒரு போராளி. முழுக்க முழுக்க தியாகத்தின் உருவம். அவள் எங்களுக்காக இந்த நாடு சுதந்திரமாக வாழ தனது எல்லாவற்றையும் விட்டுத் தந்தவள். அதற்காக நாம் இன்று உரிமையாக பேசுகிறோம், எழுதுகிறோம், சுயமாக வாழ்கிறோம். அதற்காக நாம் அவரைப் போல் எப்போதும் நம் நாட்டையும் சமூகத்தையும் நேசிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். அஞ்சலையம்மாளை போல் மறக்கப்பட்ட நாயகிகளின் வரலாறுகளை நீங்களும் அறிந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.